வணக்கம், சிவாய நம. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற திருக்கோவில் பாலசௌந்தரிய நாயகி சமேத வட தீர்த்தேஸ்வரர் திருக்கோவில். இது சரியாக திருச்சி கரூர் சாலையில் ஜீயபுரத்தை அடுத்து திருச்செந்தூர் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் 1 கிலோமீட்டர் தொலைவில் அந்த நல்லூர்னு ஒரு ஊர். சாலையின் ஓரத்திலேயே இந்த திருக்கோவில் அமைஞ்சிருக்கு. இது ஒரு தேவார வைப்புத்தலம். இறைவன் வட தீர்த்தேஸ்வரர்னும் மகாதேவர்னும் அழைக்கப்படுறாங்க. இறைவி பாலசுந்தரி என்னும் திருநாமத்தோட பாலசௌந்தரிய நாயகின்னு அழைக்கப்படுறாங்க. திருப்பங்கள் பல தரும் திரு ஆலந்துறைன்னு இந்த ஊரை புராணத்தில் போட்டிருக்கு. பராந்தக சோழ மன்னன் காலத்தோட கட்டளையாக இது இருக்குது. இந்த திருக்கோயிலில் விநாயகர், சுப்பிரமணியர், கஜலட்சுமி, நவக்கிரகம், பைரவர், சூரியன், சந்திரன் சன்னதிகள் இருக்குது. தலமரம் இங்கே வந்துட்டு கல்லால் எனப்படும் ஆலமரம் இருக்குது. தீர்த்தம் வந்துட்டு பொன்னி நதின்னு அழைக்கப்பட்ட காவிரி நதி தான் இங்கே உள்ள தீர்த்தம். இதுக்கு ஒரு கிணறு இருக்கிறது. திருஞான சம்பந்தர், திருமால், லட்சுமி, ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், கிருஷ்ணவீர பல்லவர் இவர்கள்லாம் இந்த கோவிலில் வழிபட்டு பலன் பெற்று இருக்கிறாங்க. 71வது திருமுறை, 6ஆம் திருமுறையில் 71வது பாடல் இந்த கோயிலுக்காக தேவார பதிகம் பாடப்பட்டிருக்கு. ஒரு காலத்தில் நிம்மினி சிம்மினின்னு 2 மனைவிகளையுடைய மணப்பாறையை தலைநகராக ஆட்சி செஞ்சு வந்த மன்னன் இந்த இடத்துக்கு வர்றான். இந்த இடத்துக்கு வரும்போது இங்கே வந்த உடனே அவருக்கு மன மகிழ்ச்சி ஏற்படுது. உடலில் பலவித மாற்றங்கள் ஏற்படுது. அப்படி இருக்கும்போது இறைவனை நினச்சிட்டு வேண்டும் போது இறைவன் அந்தணர் வேடத்தில் வந்து உனக்கு என்னப்பா குறை, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்க வரும்போது, இங்கே வந்து எங்களுக்கு வந்துட்டு புத்திர பாக்கியம் இல்லை, எங்கள் வம்சம் விருத்தி அடையாமல் இருக்குது அப்படின்னு சொல்ல, இறைவன் வந்துட்டு அந்தணர் வேடத்தில் வந்த இறைவன் தேய்பிறை அஷ்டமியில் இங்கே ருத்ர அபிஷேகம் ருத்ர ஹோமம் பண்ணி உபவாசம் இருந்து நீ வழிபட்டு வந்தால் உனக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அதே போல் மன்னரும் மனைவியரும் இங்கே பூஜை பண்ணி உபவாசம் இருந்து வணங்கி புத்திர பாக்கியத்தை அடைஞ்சதாக கூறப்படுது. அதற்காக மன்னன் 77 களஞ்சி நகைகளையும் நந்தவனத்துக்காக இடமும் அளித்து இன்னமும் அது பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இது ஒரு மோட்ச ஸ்தலமாக விளங்குகிறது. மோட்சம் வேறு, பித்ரு மோட்சன்றது வேறு. அதனால இது பித்ரு மோட்ச தலமாக இங்கே இருக்குது. அதாவது முன்னாடி முன்னோர்கள் ஆன்மா இங்கு அவர்களோட வம்சாவளியில் மக்கள் வந்து வழிபடும் போது அவர்களோட முன்னோர்களோட ஆத்மா சாந்தி அடையுதுன்ற ஒரு ஐதீகம் இருக்கிறது. இங்கே உள்ள சுவாமி நின்று பேசுவார். யார் யாருக்கு என்ன வரம் வேணும்னு நாம் போய் கேட்கவே தேவையில்லை. அவரே ஆளை பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை தந்துடுறாரு. இது ஒரு காசிக்கு நிகரான காசியில் தீர்த்தத்தில் நீராடி கங்கையில் நீராடி கிடைக்கிற என்ன பலன் இருக்கோ அது இங்கே இந்த ஸ்தலத்தில் நீராடி சுவாமியை வழிபடுறதுனால கிடைக்கிது. புத்திர காமட்டி யோகம் பண்ணி வழிபடுறவங்களுக்கு புத்திர பாக்கியம் நிச்சயம் கிடைக்குங்கிறது ஐதீகம். திருமால் இங்கே பூஜை செஞ்சதால் ஆஞ்சநேயர் ஒரு முறை சஞ்சீவி மலையை தூக்கிட்டு வரும்போது சித்தம் குழம்பி இங்கே தான் சாமி பூஜை செஞ்சார், இங்கே தான் மலையை இறக்கணும்னு நினச்சிட்டாரு. சில நேரம் சற்று நேரம் கழித்து இங்கே சுவாமியை பார்த்த உடனே அவரோட சித்தம் தெளிஞ்சிருக்கு. அதனால் இது சித்த பிரம்மையை நீக்கிற ஒரு ஸ்தலமாகவும் இந்த ஸ்தலம் விளங்குது. அதனால் இங்கே உள்ள சுவாமி ரொம்ப விசேஷமானவர். இப்போது இந்த கோவிலில் வந்துட்டு கும்பாபிஷேகத்துக்கான ஆயத்த பணிகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. தங்களால் முடிஞ்சால் இந்த கோவிலுக்கு போயிட்டு கோவிலுக்கு நீங்கள் தங்களால் முடிஞ்சதை எதுவும் செய்கிறதுனா செய்யலாம். இங்கே திருவிழா வந்துட்டு மெயினாக பார்த்திங்கன்னா தேய்பிறை அஷ்டமியில் இங்கே நடக்கிற யாகங்கள் பூஜைகள் மிக சிறந்ததாக இருக்குது. பித்ருமோட்ச தலமாக இருக்குது. புத்திர யோகம் இங்கே அதிகமாக கிடைக்கிது. மக்கள் வரும்போது இங்கே உள்ள சுவாமி வழிபடும்போது இங்கே வந்துட்டு மக்கள் நல்ல பலனை அடைகிறாங்க. இங்கே உள்ள மல்லிகைப்பூ மரம் ஒன்று இருக்குது.